International Plastic Bag Free Day. வணக்கம் and welcome back to my channel. Friends, நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். International Plastic Bag Free Day July 3ஆம் தேதி உலகம் ஃபுல்லாக இதை அனுசரிக்கிறாங்க. இதை அனுசரிக்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்கை உடனடியாக அதை ரிமூவ் பண்ணணும், அதை வந்து யூஸ் பண்ணக்கூடாது, பிளாஸ்டிக் பேக்ஸை யூஸ் பண்ணுறதே வருஷா நிராகரிக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு இனிஷியேட்டிவ் தான் இது. Great Pacific Garbage Patch 1997ல உலகம் வந்து இந்த மாதிரியான பிளாஸ்டிக்னால நம்ம உலகத்துக்கு கேடு விளைவிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்கும் தெரிவிக்கிறதுக்காக, பிளாஸ்டிக்கை அறவே ஒழிக்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 2008ல ரெசாரோ அப்படின்ற ஒரு மெம்பர், ஜீரோ வேஸ்ட் யூரோப் அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷன் கெட்டலானியால தான் இதை முதல் முதல்ல அனுசரிச்சிருக்காங்க 2008ல. அதுக்கப்புறம் உலகம் ஃபுல்லாக ஒரு ஒரு கண்ட்ரியாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. முதல் முதல்ல கண்ட்ரியில் அஃபிஷியல் பேன் பண்ணது 2002 பங்களாதேஷில் தான் முதல் முதலாக பிளாஸ்டிக் பேக்ஸ்க்கு வந்து தடை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொரு நாடும் வந்து அதை பின்பற்றிருக்காங்க. இந்தியாவில் கூட பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர்லேருந்து சீஃப் மினிஸ்டர்லேருந்து எல்லாருமே நோ டு பிளாஸ்டிக் பேக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜூட் பேக் யூஸ் பண்ணுங்க, கிளாத் பேக் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிளாஸ்டிக் வந்து அந்த கழிவுகள் வந்து டீகம்போஸ் ஆகிறதுக்கு ரொம்ப நாட்கள் ஆகும். அதனால வந்து நிறைய சுற்றுப்புற சூழலுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கும் அது கேடு விளைவிக்கும், மிருகங்களுக்கும் கேடு விளைவிக்கும், ஃபாரஸ்டில் வைல்டு லைஃப்க்கும் பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம பேன் பண்ணி ஆகணும். சுற்றுலா ஸ்தலத்தில், டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா நம்ம பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறதை அறவே தவிர்க்கணும். அப்போ தான் நம்மளுடைய வைல்டு லைஃப்க்கும் வந்து ரொம்ப நல்லது, சுற்றுச்சூழலுக்கும் நல்லது, நம்மளுடைய என்விரான்மெண்ட்டுக்கும் நல்லது, அனிமல் லைஃப்க்கும் நல்லது. International Plastic Free Day July 3ஆம் தேதி. ஜனவரி 1ஸ்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.